சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ sengottaiyan அவர்கள் நேற்று edappadi palaniswami அவர்களுக்கு பத்து நாள் கெடு விதித்திருந்த நிலையில இன்னைக்கு அவர் வந்து கட்சியினுடைய பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்கிறதுங்க சார்?
ஆ இது எதிர்பார்த்ததுதான். ஏன்னா கடந்த முறை இதே கருத்துக்களை அவர் வந்து மேல அவரோட ஆறு முன்னாள் அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையில பொதுச் செயலாளர் edappadi palaniswami கிட்ட சொல்லியிருக்காரு என்றும் அதை வந்து அவர் ஏற்கலை என்ற தகவலையும் அவர் பதிவு பண்ணியிருக்கார் நேற்று பொதுவெளியில ம நிருபர்கள்கிட்ட.
ஓகேங்க.
அவங்களை பொறுத்தவரையில், அனைத்து இந்திய அதிமுக பொறுத்தவரையில் இது கட்சி விரோத செயல் அல்ல. ஆனால் உள்ள பேசப்பட்டதை வெளியிலே பேசியது தவறு, அது வந்து தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில கட்சி பொறுப்புகளில் மட்டும் sengottaiyan ஐ விலக்கி இருக்காங்க. ஆனா இதுல என்ன ஒரு கேள்வின்னா, இது தொடர்பா sengottaiyan கிட்ட எந்த விள விளக்கத்தையும் கேட்கல கேட்கல எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாம கட்சி பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. ரெண்டாவது, கட்சி அடிப்படை உறுப்பினர்லேருந்து அவர் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஆனால் இனிமேல் வந்து வேறு வேறு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடும் அப்படின்னு நம்ம உறுதியா நம்பலாம்.
அந்த டெவலப்மெண்ட்ஸ் வந்து இப்போ edappadi palaniswami தரப்புல இருந்து பார்க்கிறதா இல்ல sengottaiyan தரப்புல இருந்து பார்க்கிறதாங்க சார்? sengottaiyan தரப்புல இருந்து இப்போ மகிழ்ச்சின்னு சொல்லி அவரு அவருடைய பதில சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் தொடர்ந்து அந்த இணைக்கணுன்ற மனோபாவம் கொண்டவர்களோடு அடுத்த கட்ட ஆலோசனையில sengottaiyan ஈடுபடுவார்ன்ற தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு.
ம்
சோ அடுத்த கட்ட நிகழ்வுகள் எப்படி இருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
ஆ அதே தான், இவர் அந்த பாதையை விட போறதில்லை. கட்சியிலிருந்து அவர் விலகுவாராங்கிறது தெரியல. கட்சியிலிருந்து நீக்கப்பட மாட்டார்.
ம்.
ஏன்னா sengottaiyan ஐ நீக்கிட்டா சிக்கல் வரும் அப்படின்னு கட்சி தலைமை நினை எதிர் நினைக்கும் கண்டிப்பா. ஏன்னா சீனியர் சீனியர் லீடருங்கிறதுனால அவருக்கும் ஒரு செல்வாக்கு இருக்கு ஒன்று. ரெண்டாவது, நேற்று தினம் edappadi palaniswami ஊர் கார்ல போயிட்டு இருக்கும்போது எதிர்க்க கட்சிகள் கட்சி அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைக்க ஒன்றிணையணும் அப்படின்னு கோஷமிட்டாங்க. அப்படிங்கிறத பார்க்கும்போது இது ஏதாவது பேக் ஃபயர் ஆயிடும் அப்படின்னு எடப்பாடி நிச்சயம் நினைப்பார். ஆனால் கட்சியை விட்டு நீக்க மாட்டார். இவர் ஒருவேளை கட்சியை விட்டு வெளி வெளியேறி இந்த மாதிரி ஒருங்கிணைப்பு முயற்சியில தீவிரமாக ஈடுபடக்கூடும். ஏற்கனவே கே சி பழனிசாமி, புகழேந்தி போன்றவர்கள்லாம் செயல்படுறாங்கல்ல, அந்த மாதிரி போகக்கூடும்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே, ஓகேங்க சார். ஆஹ் இதுல பாஜகவினுடைய அழுத்தங்கள் பின்னாடி இருக்குன்னு இப்போ ஆஹ் நம் ஏ- இப்போ sengottaiyan அவர்கள் பேச ஆரம்பிச்சதுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, ஆஹ் இது அந்த கோணத்துல இருந்து ஏதாவது பார்க்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி இருக்காது. இந்த விஷயத்துல பாஜக நேரடியாக தலையிடாது. ஏன்னா அப்படி இருந்தால் sengottaiyan ஏ நேற்று தான் சொல்லியிருப்பாரு, சொல்லியிருந்து ஏதாவது மறைமுகமாக இண்டிகேட் பண்ணியிருப்பார். எந்த விதமான அறிகுறியும் இல்லை. அது நம்மளோட யூகத்தின் அடிப்படையில் இருக்கலாம். ஆனால் பாஜக இது எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்கிறதுன்னு ரெண்டு ஆங்கிளும் இருக்கு. அதிமுக பலவீனப்படுவதை அவர் விரும்புவார்களானா இப்போ இருக்காது. சட்டப்பேரவை தேர்தல்லாம் வருது, அவங்களோட இருந்து அவங்களோட சேர்ந்து இருந்து கணிசமா இடங்களை பெற வேண்டும் அப்படின்னு. அதே சமயத்தில் நேரடியா அவங்க ஈடுபட மாட்டாங்க, நிச்சயமா ஈடுபட மாட்டாங்க, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு நம்பலாம். ஒருங்கிணைந்தால் அவர்களுக்கு லாபம். அதிமுக அதிமுக கட்சி புலப்பெற்ற பல்வேறு த தரப்பினர் ஒருங்கிணைந்தால் கூட்டணி சேர்ந்து இருக்கிற பாஜகவுக்கு லாபம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்களே தவிர இதில் அவங்க தலையிடுவாங்க நான் இப்போதைக்கு தலையிடுவாங்கன்னு நான் நம்பலை.
சார், sengottaiyan அவர்கள் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, அ பேசினதுக்கு அப்புறமா அ எடப்பாடி அவர்கள் அவர்களினுடைய சுற்றுப்பயணத்திற்கு நடுவுல நிறைய இடங்கள்ல கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி கட்சியினர் ஆர்ப்பாட்டம் பண்ணின நிகழ்வெல்லாம் பார்க்க முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம் ம்
இப்ப இதற்கு முன்னாடி கட்சிக்கு உள்ளேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியில வந்து பேசினதுக்கு அப்புறம் தொண்டர்களுடைய மனநிலையும் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு அதை ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலும், இப்ப இந்த நீக்கம் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது அந்த கொங்கு மண்டலத்திலையும் சரி, இல்ல ஒட்டுமொத்த தமிழக அளவுலையும் சரி, இபிஎஸ் தலைமைக்கு ஒரு பின்னடைவாக அமைவதாகவும் பார்க்கிறீங்களா?
ம் உடனடியாக அதை பற்றி ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கொங்கு மண்டலம்ங்கிறது கொண்டு கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு பெற்றவர்கள் பிரிஞ்சிருக்காங்க. திமுகவில் முத்துசாமி, செந்தில் பாலாஜி அப்படின்னு இருக்கும்போது அது உடனடியாக அதை பற்றி நம்ம கணிச்சு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் sengottaiyan இன்னும் எந்த மாதிரி இயக்க அதாவது என்ன மாதிரி இயங்க போகிறார் அப்படின்னு பார்த்துருந்து அதற்கேற்ப நம்ம அடுத்த கட்ட நகர்வுகளை பற்றி யோசிக்கலாம். ஏன்னா அவர் என்ன பண்ண போறாருங்கிறது தான் இப்போ இருக்கு. Ball is in Sengottaiyan court அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். அவருடைய அடுத்த கட்ட நகர்வை ஒட்டி தான் டெவலப்மெண்ட்டை பற்றி ஓரளவு யூகிக்க முடியும்.
ஓகேங்க சார். தற்போதைய sengottaiyan அவர்களுடைய பதவி நீக்கம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் கோபி.
சார், இப்போ sengottaiyan அவர்களை edappadi palaniswami அவர்கள் கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கி இருக்கிறாரு, இதை எப்படி பார்க்கறீங்க?
ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இரண்டு கோடி ஊழியர்கள், பல நிர்வாகிகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், வழக்குகள் சுப்ரீம் கோர்ட் முதல் கீழ் கோர்ட் வரை இரட்டை இலை சின்னத்துக்காக பல வழக்குகளை எதிர்பா எதிர்நோக்கி வெற்றி பெற்றவர். அவரை சவால் விடும் அளவிற்கு நேற்று sengottaiyan கூறியது, ஒரு என்னதான் சீனியராக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து பேசியது நன்றாக இருக்கும், பேசினார்கள். அதற்கும் மீறி நிருபர் கூட்டம் வைத்து பொது வழியில் பத்து நாள் நான் தடந்தது கெடு வைத்தார். அந்த கெடு வைப்பதுதான் ஒரு தலைமைக்கு எதிராக இருக்கிறது. யாருக்குமே கெடு வைக்க கூடாது. இன்னைக்கு சின்ன சிம்பிளா போங்க, சின்ன குழந்தை உங்க வீட்டுல இருக்க குழந்தைகிட்ட போய் வாழத்தை பிடிங்க, இன்னைக்கு கிட்ட வந்து சண்டை போடும் சின்ன குழந்தை. அந்த மாதிரி ஒரு நம்ம அதிகாரத்தை காண்பித்தார் நரேந்திர நம்ம edappadi palaniswami அவர்கள். சஸ்பெண்ட் செய்த இல்லை, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார். ஒரு விண்டோ ஓபன் பண்ணி வச்சிருக்காரு நெகோசியேஷனுக்காக. சப்போஸ் இவர் ops உடன் ttv பேசாமல் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியுடன் பேசுவதற்கான ஒரு வழிமுறையை வகுத்தால் sengottaiyan அவர் மீண்டும் கட்சியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார். எது இருப்பினும் கோபிநாத், இரட்டை இலைதான் முக்கியம். அந்த இரட்டை இலையை கையை பிடித்து வைப்பதுதான் இந்த மூவருக்கும் ஒரு கண் எரிச்சலாக இருக்கிறது, வயிற்று எரிச்சலாக இருக்கிறது. ttv தினகரன் உள்பட, ops உள்பட, sengottaiyan உள்பட அந்த ஃபார்ம் பியில கையெழுத்து போறதுக்கான ஒரு பவர்ஸ் சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்குது, எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்குது எடப்பாடிக்கு. அதை யாரால் நகர்த்த முடியாது. வெற்றியோ தோல்வியோ, நான் முதலமைச்சர் ஆவதை நீங்கள் தடுக்கிறீர்கள், உங்களை நான் உள்ளே விட மாட்டேன். காரணம் என்ன என்று கேட்டால், உள்ள வந்துட்டாங்கன்னா திருப்பி அந்த ஜாதி கட்சி வந்துடும், திருப்பி வந்து பிரச்சனை வரும். இது பத்து பேர் வச்சுட்டு ஒரு கன்சர்டட் எஃபர்ட்ஸ் இருக்கும் to overthrow that chief minister. அந்த மாதிரி குரூப்பிசம் வந்துடும். அதையெல்லாம் தடுப்பதற்கு ஆளுமை முன்னால் வள வள கொழ கொழ இல்லை, ஒரேடியா போட்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எடுத்து முயற்சியில் இந்த நாற்பது ஆண்டு காலமாக அரசியலில் இருந்து, நான்கு ஆண்டுகளாக முதலமைச்சராக இருந்து, ஐந்து ஆண்டுகளாக பொதுச் செயலாக இருந்தனுடைய ஒரு ஆளுமை திறமை edappadi palaniswami இன்று காண்பித்து விட்டார். செங்கோட்டையனுக்கும் ஒரு புரிதல் வந்திருக்கும். காரணம், அரசியலில் இனி
சார் ஆனா இங்க சார் இந்த இடத்துல ஆனா sengottaiyan அவர்கள் இதை மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறதாக சொல்றாரு. அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அதாவது கட்சி ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒத்த எண்ணமுடையவர் உடையவர்களோடு அடுத்த கட்ட ஆலோசனையில ஈடுபட போறதாக தகவல்கள் வருது. அப்ப அவரும் அந்த பக்கம் பண்றது அப்படிங்கிறது இன்னும் விரிசலை ஏற்படுத்தும், இன்னும் கட்சியிலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கிற சுச்சுவேஷனை நோக்கி நகரும்னு எடுத்துக்கிறதா? இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நெகட்டிவாக வாய்ப்பு இருக்கா அதுல?
அகைன் எனக்கு இன்னும் அந்த மாதிரி தோணலை. ஏன்னா அறுபது எம்எல்ஏக்கள் இன்னும் இருக்கிறார்கள், நல்ல கும்பல் வருது. திமுக அரசுக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது. அதை ஒன்று திரட்டக்கூடிய திறமை எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்கிறது. திமுக அதிமுக என்றெல்லாம் பேச்சு இருக்க, edappadi palaniswami இனி இந்த மாதிரி நெகோசியேஷனுக்கு எலெக்ஷனுக்கு அப்புறம் வச்சுக்கலாம், வெற்றியோ தோல்வியோ. இப்போ ஒன்று வாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா everyone should come under one umbrella. இப்போ இந்திய அலையன்ஸ் எப்படி வந்தது கோபி? நரேந்திர மோடி எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த இந்திய அலையன்ஸ் வந்து கட்சிகள் அமைப்பு அல்ல, அங்கிருந்து அம்பர்லா அமைப்பு தான் அது. ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டும் edappadi palaniswami ஒரு துணிச்சலான முடிவை எடுத்திருக்கிறார். ஒரு லீடரினுடைய தலைவருடைய ஆளுமை என்ன என்று கேட்டால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக வர வர குழப்பம் அது செய்தார். இனி sengottaiyan ops ttv Dinakaran ஒன்னா சேர்ந்தார்களேயானால் கண்டிப்பாக இது ஒரு மாபெரும் திருப்பத்தை தமிழக அரசியலில் கொண்டு வந்து விடும்.
ஓகேங்க சார், ஓகே. இதனால edappadi palaniswami அவர்களுக்கு ஏதாவது பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா தொண்டர்கள் மத்தியில ஒரு வகையான நெகட்டிவான பார்வை, என்ன நம்மளுடைய தலைமை இப்படி பண்றாரு, ஒரு மூத்த தலைவருக்கு எதிராகவே இப்படிப்பட்ட நடவடிக்கையா அப்படின்னா நம்மளுடைய நிலைமையெல்லாம் என்னன்ற மாதிரியான ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் தொண்டர்கள் மனசுல உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆமா, இருக்கு இருக்கு சான்சஸ் இருக்கிறது. அதையெல்லாம் மீதி யோசிச்சு பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பண்ணியிருக்காரு இல்லைங்களா? ஸோ தேர்ஃபோர் அவருக்கு அவருக்கும் இந்த என்ன அரசியல் பிடிப்பு என்பது தெரியும். சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? எவ்வளோ இடைஞ்சல் இல்லையே. ஒன்னே ஒன்று வச்சுங்க கோபிநாத், எப்ப வந்து கட்சி பிடிக்கலையோ நீ எதிர்கட்சிக்காரங்கிட்ட போயிட்டு அவன் வீட்டுல மூணு தரம் ஒரு நாள்ல சந்திச்சுட்டு அவருடைய கதவை இடிச்சிட்டு நாங்கெல்லாம் ஒற்றுமை ஒற்றுமை எப்படி பேச முடியும்? You are என்ன acting like stooge of the ruling party இல்லையா? ஓ பன்னீர்செல்வம் மாதிரி. அதெல்லாம் தவறு. அதற்காகத்தான் edappadi palaniswami பாராட்ட வேண்டும். எட்டுன்னு தொன்று ரெண்டு நீ ttv தினகரன் இன்னும் சொல்லி பாருங்க. அவர் வந்து அண்ணாமலை சொன்னாரு, நயினார் நாகேந்திரன் சொன்னார். So therefore Tamil Nadu political situation is taking ஒரு ரெவல்யூஷன். என்னை பொறுத்த மட்டும் புதியதாக ஒரு அமைப்புகள் வரும். இதில் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோற்கடிக்கக்கூடிய நிலைமையை இந்த மாதிரியான விஸ்தாரிப்பான ஒரு சம்பவங்கள் ஒன்று கூடி by November or December you get a clear picture Gopinath.
ஓகேங்க சார். தற்போதைய நிகழ்வுகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க sir.
And thank you thank you thank you.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
சார், இப்போ sengottaiyan அவர்கள் நேத்து வந்து edappadi palaniswami அவர்களுக்கு வந்து ஒரு பத்து நாள் கெடு விதித்திருந்தார், எல்லாரும் ஒன்றுபடணும் அப்படிங்கறது தொடர்பாக.
ம்
இன்று வந்து அவர் கட்சியிலிருந்து அந்த பொறுப்புகள்ல இருந்தெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறாரு, கட்சியினுடைய பொறுப்புகள்ல இருந்து மட்டும் நீக்கப்பட்டிருக்கிறாரு edappadi palaniswami அவர்களால.
ம் ம்
இதை எப்படி பார்க்கிறது இந்த சுச்சுவேஷன்ல?
இல்லை, ஆக்சுவலாக இது வந்து இது நேற்று மாலையே எதிர்பார்த்த ஒரு விஷயம், தாமதமாக வந்திருக்கு, அவ்வளோதான். நேற்று மாலையே வந்து அவர் சொன்ன உடனே கெடு விதித்தார் அப்படின்ன உடனே இம்மீடியட்டாக உடனே அவர் பொறுப்புகள்லாம் வந்து எடப்பாடி எடுத்துருவார்னு எல்லாருமே அரசியல் நோக்கர்கள், விமர்சகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். எடப்பாடி எதற்காக இத்தனை இத்தனை மணி நேரம் தாமதமாக இந்த விஷயத்தை பண்ணியிருக்காருன்னு தெரியல எனக்கு. ஆனால் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எந்த காலகட்டத்திலும் அவர் தன்னுடைய தலைமை பதவியை, கிடைத்த பதவியை விட்டு விடுவதற்கு தயாராக இல்லை. அதுதான் அவருடைய கோலாவும் இருக்கு. எப்படினாலும் நம்ம சேர்த்தோம்னா நம்முடைய பதவிக்கு ஆபத்தாயிரும். ஏன்னா எங்க ஒரு விஷயம்னா ஆளுமை நிறைந்தவர்களுக்கு அந்த பயமும் பதட்டமும் வராது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஆளுமை நிறைந்தவர் இல்லை. இப்போ நீங்கள் வந்து கடந்த கால அரசியல் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். இதே அதிமுக பல இதை விட மிக மோசமான காலகட்டத்தெல்லாம் சந்திச்சுது. அம்மையார் ஜெயலலிதா காலகட்டத்தில் சேவல் சின்னத்திலையும் இரட்டை புறா சின்னத்திலையும் பிரச்சனைகள் வரும்போது, எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி அவ்வளோ பிரச்சனை வரும்போது மிகப்பெரிய மூத்த தலைவர்கள்னு சொல்லப்பட்ட ஆரம்பியில் ஆரம்பித்து பல பேரும் யாரோட நின்னாங்கன்னு சொன்னால் ஜானகி அம்மையாரோட தான் நின்னாங்க.
கரெக்ட். ஓகேங்க சார்.
இத்தனைக்கும் வந்து காளிமுத்து அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணார் ஜெயலலிதாவை.
ஜானகி அம்மையாரை பார்த்தா கையெடுத்து கும்பிட தோன்றும், ஜெயலலிதாவை பார்த்தா கூப்பிட தோன்றும்லாம் வந்து மிக கொச்சையாகலாம் பேசினவர் தான் காளிமுத்து.
ம்.
அப்படி கடுமையாக எதிர்வினை ஆற்றியவர்களை கூட ஒரு காலகட்டத்துக்கு பின்னாடி ஆளுமை வந்து அத்தனை தலைவர்கள் கூட ஜானகி அம்மையாரோட இருந்தா கூட தொண்டர்களுடைய பலமும் அதிமுக என்கிற அந்த அசைக்க முடியாத வீழ்த்த முடியாத ஒரு சக்தியும் தான் கூட இருக்குன்னு சொல்லி ஜெயலலிதா அந்த தேர்தலில் ப்ரூவ் பண்ண பிறகு அதிமுக மீண்டும் ஒன்றிணைந்த பிறகு ஜானகி அம்மையார் வந்து ஜெயலலிதா கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்ட பிறகு யாரெல்லாம் தன்னை வசைப்பாடினார்களோ அவர்களெல்லாம் திரும்ப மறுபடியும் அழைத்து பதவிகள் கொடுத்து அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்களாக அவர்களை மீண்டும் அந்த இடத்துல வந்து அமர வைத்தவர் ஜெயலலிதா. அதுக்கு என்ன காரணம்னா ஜெயலலிதா என்கிற அந்த தலைமை பண்பும் அந்த அசைக்க முடியாத சக்தியும் தொண்டர்களுடைய பலமும் ஜெயலலிதாவுக்கு இருந்ததுனால யாராலும் தன்னுடைய இடத்திற்கு வர முடியாது, தான் பொதுச் செயலாளர் என்கிற அந்த பதவி வேறு யாரும் பறிக்க முடியாது அப்படின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் ஜெயலலிதாவுக்கு இருந்துச்சு. பட் எடப்பாடிக்கு அப்படி இல்லை.
ம்.
எடப்பாடி மக்களால், அதாவது அதிமுக என்கிற தொண்டர்களால் அவர் தேர்ந்தெடுக்கப்படல. அவருக்கு கிடைத்தது தற்செயலாக sasikala அம்மையாரால் கை காட்டப்பட்டவர் தான் எடப்பாடி முதல்வராக. கொடுக்க வேண்டியதை கொடுத்து அந்த இடத்துக்கு வந்ததுனால இரண்டாம் கட்ட தலைவர்களாக இவரை விட அனுபவம் வாய்ந்தவர்கள் sengottaiyan ஆரம்பிச்சு பல பேரும் அங்க வந்து அமைதி காத்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் அன்னைக்கு வந்து கொடுக்க வேண்டிய அளவுக்கு அவர்கள் பொருளாதார ரீதியாக வீக்கா இருந்தாங்க. வீக்கர் செக்ஷன்ல இருந்ததுனால கூவத்தூரில் நடந்த பல்வேறு பேரங்களில முதன்மையாக அந்த ஏலத்தை முன்னின்று எடுத்தது வந்து எடப்பாடி. அதனால அவர் நான்கு ஆண்டுகள் பதவியில் இருந்தார். ஏற்றி விட்ட ஏணியை எட்டி வச்சுட்டு sasikala அம்மையாரையே வந்து வேலைக்காரின்னு சொல்லிட்டார். ஸோ அந்த கோபம் அவங்களுக்கு நிச்சயமா இருக்கும்.
ஓகே.
ops துரத்தி விட்டாரு. அவர் ஒருங்கிணைப்பாளராக ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்னு அவர் அந்த அடைமொழியோட சுத்திட்டு இருக்கிறவர்.
ம்.
அவரும் இருந்தா நமக்கு சிக்கல்னு அவரையும் துரத்தி விட்டாரு. ttv தினகரனை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் உள்ளேயே சேர்க்கல, பாண்டிச்சேரியிலே இருந்தார். அம்மையார் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவுடனே பாண்டிச்சேரியிலேருந்து இங்கே வந்தவர் தான் அவர்.
ம்.
அவரும் இருந்தா நமக்கு நம்முடைய பதவிக்கு சிக்கல்னு அவரையும் அனுப்பி விட்டார். ஆக இவருக்கு யாரெல்லாம் எதிர்வினை ஆற்றுவார்கள், யாரெல்லாம் நம்முடைய பதவிக்கு வருவாங்கன்னு பயப்படுறாங்களோ அவங்க யாரையும் மறுபடியும் சேர்ப்பதற்கு எடப்பாடி தயாரா இல்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பஸ் எடுத்துக்கிட்டு நம்ம போறோம், கூட்டம் பூரா நம்ம நம்மளை பார்க்க தான் கூடுது அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த கூட்டம் ஓட்டாக மாறாதுன்னு எடப்பாடிக்கு எப்போ புரியும்னா தேர்தலில் நின்று அடிவான பிறகு தான் புரியும். ஒரு முறை இருமுறை இல்லை, கிட்டத்தட்ட பத்து முறை அடி வாங்கியிருக்காரு. ஆனாலும் அவருக்கு இந்த பதவியை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. கட்சி பதவி தான் முக்கியம், அரசியல் பதவியே தேவையில்லை எனக்கு. நான் அப்படி இருந்தும் எதிர்கட்சி தலைவராக இருக்கேன்ல, இப்படியே இருந்துட்டு போறேன் கடைசி வரைக்கும், என் காலம் வரைக்கும் நானே வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கிறேன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு.
சார், ஆனா கட்சி கட்சியினுடைய நன்மைக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாரும் ஒன்றுபடுவது அப்படிங்கிறது தான் சரியான வழின்னு நினைக்கிறீங்களா?
அதனால இல்ல நீ அதாவதுங்க, இந்த கருத்து வந்து நான் பல பல ஆண்டுகளுக்கு அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி சண்டை நடந்தப்போவே பல ஊடகங்களில் பேசும்போதே சொன்ன விஷயம் என்னன்னா, ஆயிரம் சிக்கல்கள் இருந்தாலும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க வந்து ஒன்னா சேர்ந்தா உங்களை அசைக்க முடியாத சக்தியா மாறுவீங்க. எம்ஜிஆர் கண்ட கனவு அதுதான். அம்மையார் ஜெயலலிதா சட்டமன்றத்துல வந்து ஒரு முறை பேசும்போது சொன்னாங்க, நான் இல்லாமல் போனாலும் இந்த இயக்கத்தை அழிக்கவே முடியாது, ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முறை பேசினாங்க. அந்த அவங்க பேசும்போது அங்கே நான் செய்தியாளராக நான் செய்தியாளர் மானத்திலேருந்து செய்தி எடுத்துக்கிட்டு இருந்தேன் அன்னைக்கு சட்டமன்றத்தில் அவங்க ஆவேசமாக பேசும்போது. அப்படி வந்து நான் இல்லை போ இல்லாமல் போனாலும் அதிமுக அழிக்க முடியாதுன்னு சொன்ன அம்மையார் போட்டோவை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறவங்க இவர்கள் எல்லாம் பதவிக்கு தான் இருக்காங்க தவிர அவங்கள பற்றியோ எம்ஜிஆரை பற்றியோ துளி அளவு கூட மரியாதையோ மாண்போ இல்லாதவர்கள் தான் இந்த எடப்பாடி கோஷ்டி.
ஓகே.
நான் எல்லாரையுமே சொல்கிறேன் ஒட்டுமொத்தமாக, எடப்பாடி மட்டும் இல்லை, அதிமுக அழிவுக்கு காரணமே என்னன்னா இவங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிற சொத்துக்கள் எங்கே பறி போயிடும், நமக்கான சிக்கல் எங்கே இருக்கு. ஏன்னா பாஜக ரொம்ப தெளிவாக இந்த வேலை செய்யறாங்க. அதிமுக ஒன்னா சேரக்கூடாது, சேர்ந்தா சிக்கல், சேர்ந்தா இரண்டாம் இடத்துக்கு அவங்க கனவு காண்ற இடத்துக்குலாம் வர முடியாது.
ஓகே. இல்ல, தற்போது சேருவதற்கு அ, எட- sengottaiyan பின்னாடி இருந்து இயக்கிறது பாஜகன்ற ஒரு கருத்து இருக்கு, அது சரியா?
எதிர் நீங்க ஒரு விஷயங்க, எல்லாரும் இப்ப குருமூர்த்தியும் இந்த வேலையை சொல்லுவாரு, நான் தான் சொன்னேன், நான் தான் போய் பேசினேன்னு, எல்லாம் கரெக்டு.
ம்.
இப்ப பாஜக சொல்லி இவர் பேசுறதாவே கூட வச்சுக்கலாம், பாஜகவுடைய குரலா கூட இருந்துட்டு போட்டோம்.
ம்.
நீங்கள் சேர்ந்த பிறகு இங்கே டிசைடிங் அத்தாரிட்டியாக யார் இருப்பார்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த இடத்துல தான் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கிறது வந்து யார் இருப்பாங்க? பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் தான் முடிவு பண்ணுவாங்க. இங்க அதிமுக என்ற கட்சி ஆரம்பிச்சது எம்ஜிஆரா இல்லைன்னா வந்து பாஜகவை சேர்ந்தவர்களா? இந்த கட்சியினுடைய ஆட்சி அதிகாரத்தை இந்த கட்சியினுடைய நிர்வாக பொறுப்புல தலையிடுறதுக்கு அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவங்க எதுக்குங்க கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க? டெல்லியில கூப்பிட்டு sengottaiyan பேச வேண்டிய அவசியம் என்ன? sengottaiyan யாரு?
ஓகே.
இந்த கேள்விக்கு பதிலே இல்லை இல்ல.
ம்.
இப்ப எடப்பாடி மீது நமக்கு மாறுபட்ட கருத்து நிறைய இருக்கும், ஆனாலும் அதிமுகங்கிற கட்சி ஒன்னா சேரணும்னா நீங்க முடிவு பண்ணுங்க, நீங்க டிசைட் பண்ணுங்க. மாநில கட்சி தானே அது, தேசிய கட்சியா? இல்ல இல்ல, மாநில கட்சி தானே.
ம்.
நீங்க இங்க உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை நீங்க தானே பேசிக்கணும். உங்களுக்கு எதுக்கு மூன்றாம் நபர்? நீங்க சிம்பிளா சொல்லணும்னா ஒரு வரியில ஒரு குரங்கு வந்து அப்பம் பிட்டு கொடுத்த கதை சின்ன வயசுல நம்ம படிச்சிருப்போம்.
ம்.
பஞ்சாயத்துன்னு குரங்குகிட்ட போனா என்ன பண்ணுவோம் அது? நான் உனக்கு நான் தரேன், ஐயோ ஜாஸ்தி ஆயிடுச்சு, உனக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கடைசியில கொண்டு போனவர்களுக்கு எதுவும் கிடைக்காது, சாப்பிட்டது பூரா குரங்கு தான் சாப்பிட்டு போவோம். இதை நீங்க எதோட வேணா பொருத்தி பார்த்துக்கலாம்
சார். இதுல sengottaiyan அவர்கள் இந்த நீக்கத்தை மகிழ்ச்சியோடு ஏத்துக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அண்ட் கட்சி இணைப்பு தொடர்பான ஒத்த கருத்துடையவர்களோடு அடுத்த கட்ட ஆலோசனையில ஈடுபட போறதாக தகவல்கள்.
சார். நிச்சயமா இது வந்து sengottaiyan உடைய வாய்ஸ் கிடையாதுங்க.
ஓகே.
sengottaiyan உடைய வாய்ஸ் அவர் சொல்லலை, இந்த ஒத்த கருத்துன்னு சொல்றாருல்ல.
ஆமா.
இப்ப பல பேர் இருக்காங்க. இப்ப கே சி பழனிசாமி இருக்காரு, ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்காரு ஒன்னா சேருங்க ஒன்னா சேருங்க ஒன்னா சேருங்க சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
இது சொல்லும் போது அவரை சேர்க்கல. அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அந்த கட்சிக்காக உழைச்சவர், எம்ஏ எம்பியா இருந்திருக்காரு, எம்எல்ஏவா இருந்திருக்காரு. பல வருஷம் வந்து மக்களோட மக்களாக தொடர்ந்து அவர் வந்து அதிமுக தொண்டர்களோடு பயணம் பண்ணிட்டே இருக்காரு. அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த அம்மா வந்து நான் தான் நிழல் முதல் முதலமைச்சராக வேலை பார்த்தேன், ஆட்சி அதிகாரமே எங்கிட்ட தான் இருந்துச்சு, நான் தான் உன்னை உட்கார வச்சேன், என்ன இப்ப இப்படி பண்றீங்களே அப்படின்னு சொல்லி sasikala பேசுறாங்க. ttv தினகரன் ஒரு பக்கம் தனியா பேசிட்டு இருக்காரு. இப்போ sengottaiyan கிளம்பியிருக்காரு. ops இன்னொரு பக்கம் தனியா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து எடப்பாடியை வந்து அவங்க என்ன பண்ண முடியும்? எடப்பாடி கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, கட்சி அவர்கிட்ட இருக்கு, ரெட்டாலே அவர் கண்ட்ரோல்ல இருக்கு. யார் நம்ம எலெக்ஷன் கமிஷன் அவரை தான் வந்து அங்கீகரிச்சிருக்கு. அவர் தலைமையில தான் அதிமுக ஒத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண முடியும்னா ஒரு கேஸை தொங்கல்ல வச்சிருக்காங்க, பெண்டிங்ல வச்சிருக்காங்க.
ம்.
அந்த கேஸ் எப்போனாலும் தூசி தட்டப்படும். இரட்டை இலைக்காக வழக்கு போட்ட கேஸ் அது, காசு கொடுத்த கேஸ் இன்னும் அது முடிக்கல, தீர்வுக்கு வரல.
ம்.
நீங்க பாஜக அரசாங்கத்துடைய எல்லா விஷயங்களையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த கேஸையும் முடிச்சு விட மாட்டாங்க.
ம்.
ஏதோ ஒரு கேஸை போட்டு பெண்டிங்ல வச்சிருப்பாங்க.
ஓகே.
அந்த கேஸு தேவைப்படும் நேரத்துல தூசி தட்டுவாங்க.
ஓ
அப்படி தூசி தட்டப்படும் போது என்ன நடக்கும்னா அது அதனுடைய விளைவு வந்து தேர்தல் நெருக்கத்துல தான் தெரியும். இன்னைக்கு இன்னும் எட்டு மாசம் இருக்குங்க. இன்னும் எட்டு மாசம் ஆறு மாசத்துல எது வேணா நடக்கலாம்.
ஓகே.
எடப்பாடி மீது வந்து வழக்கு வந்து இல்லாம இருக்கா? பொருளாதார குற்றப்பிரிவு வழக்கு இருக்கு, நம்ம கொடநாடு கேஸ் இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. எந்த கேஸ்ல வேணா இப்ப இன்னொரு சட்டத்தை கொண்டு வராங்களே, சம்பந்தமே இல்லாம யாரை வேணாலும் புரியும். இப்ப இடியோட வேலையை அதுதானே செஞ்சாங்க.
ம்.
யாரை வேணா கேள்வி கேட்கலாம். கோவண துணி கூட மாற்று கோவண துணி கூட இல்லாத சேலம் விவசாயிகள் மேல வந்து இடி வழக்கு போடலையா?
ம்.
அந்த அப்பாவி மக்கள் மேலேயே வழக்கு போட்ட இடியால எடப்பாடி போட்டு உள்ள எவ்வளவு நேரம் ஆகும்? கன நேரம் ஆகாதுங்க. யார் வருவா எடப்பாடிக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சா? அதிமுக தொண்டர்கள் அப்படியே ஸ்தம்பிரிச்சிருவாங்களா?
ஓகே.
சார், இது எல்லாமே டிராமாங்க. இது டோட்டலா பாஜகவுடைய டிராமா.
ஓகே.
இந்த டிராமாவுடைய அவர் வந்து ரிங் மாஸ்டரா இருக்காரு. அமித்ஷாவோ மோடியோ ரிங் மாஸ்டர். இவங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான ஆளுகளை ஸ்டேஜில் விட்டு ஆட விடுறாங்க.
ம்.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் தெளிவா இருக்காங்க. இப்ப திமுக கூட்டணியை உடைக்க முடியல, அதிருப்திகளை வெளிப்படுத்த தெரியல, திமுக மீது என்னென்ன காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னு சரியா சொல்ல தெரியல. இப்ப மக்கள்கிட்ட போய் எதை சொல்றது?
ஓ
நம்ம எது சொல்றதுக்கும் சரியான நபர்கள் இல்லை. இப்ப அண்ணாமலை பேசிக்கிட்டு இருந்தாரு, இப்ப அண்ணாமலையை ஓரம் கட்டிட்டாங்க, ஓடி போயிட்டு உன்னாலதான் பிரச்சனையாச்சுன்னு துரத்தி விட்டாங்க.
ம்.
அண்ணாமலையால் தான் எம்பி தேர்தலில் தனியா நிற்கிற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஒருவேளை அண்ணாமலை இருந்திருந்தால் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. அண்ணாமலை வந்து இருக்க பேச ஆரம்பிச்சுதான் எடப்பாடி வந்து கடுப்பாய் வெளியே போனாரு.
ம்.
அதனால இப்ப அண்ணாமலை சம்பந்தமே இல்லாம எங்க நிக்கிறாருன்னு தெரியல. அவர் மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டு வந்து ஸ்கிரீன்ல விடுறாங்க.
ம்.
அவரும் வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ பேசிட்டு தெரியாது. தேர்தல் நேரத்துல பல பிரச்சனைகள் வருங்க, இன்னும் நிறைய வேடிக்கை வரும்.
ஓ
இன்னொரு கோமாளி ஒருத்தர் வந்து நான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லிட்டு திரியிறாரு.
ஓகே, ஓகேங்க சார்.
பாப்போம், நிறைய இருக்குல்ல, இன்னும் காலம் இருக்குல்ல.
எஸ் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். தற்போதைய நிகழ்வுகள் தொடர்பான உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.